ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 27 மற்றும் 28. லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 27 மற்றும் 28. அவர் இவற்றை சொல்லிக் கொண்டிருந்த பொழுது கூட்டத்தில் இருந்த பெண் ஒருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். அவரோ, இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு ஆண்டவரில் எனது பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்குறேன். ஜோரா கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். புனித சாமிநாதர்னா, புனித சாமிநாதர்னா செயின்ட் டோமினிக், சரிங்களா? டோமினிக் சாவியோ ஒருத்தர் இருக்கார், சரிங்களா? அவர் தான் பீட சிறுவர்களுடைய பாதுகாவலர் இருப்பார், டோமினிக் சாவியோ. ஆனால் செயின்ட் டோமினிக் என்ற அழகான நாமத்தை தாங்கியுள்ள புனிதர் ஸ்பெயின் நாட்டிலே பிறந்தவர். ஸ்பெயின் நாட்டிலிருந்து ஏராளமான புனிதர்கள் உருவாகியிருக்கிறார்கள். கோடி அற்புதர், லோயலா இன்னாசியார், சவேரியார், அருளானந்தர், குறிப்பாக செயின்ட் டோமினிக் சாமிநாதர். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஸ்பெயின் மொழியில் என்ன அர்த்தம்னா, இறைவனுக்கு பிரியமானவன் என்ற அர்த்தம். இறைவனுக்கு பிரியமானவர் என்ற பெயரை, அந்த அர்த்தத்தை தாங்கியவர். சிறப்பாக இந்த நாளிலே திருத்தூதர்களின் பயிற்சி பட்டறை நம்முடைய தாய் மரியாள் பெரிய நாயகி என்று சொல்லி அருமையாக இந்த நாளிலே நாம் சிந்திக்கிறோம்.
தலைப்பெல்லாம் நல்லா இருக்கா? ஒவ்வொரு நாளும் அழகான சிந்தனைகளை நாம் உள்வாங்கிக் கொள்கிறோம். அழகான ரெண்டு பண்புகளை பற்றி 2 நாட்கள் நம்ம சிந்தித்தோம். முதல் நாள் எதை பற்றி சொன்னாங்க? அருள் தந்தை என்ன சொன்னாங்க? தாழ்ச்சி என்ற பண்பை சுமந்த ஒரு அழகான ஒரு தாயாக இருக்கிறாள். ரெண்டாவது பண்பு பணிவிடையின் பண்பாளர், பணிவிடை செய்யக்கூடிய ஒரு தாய் என்பதை அழகாக சுட்டி காட்டினார். தாழ்ச்சி இருக்கின்ற இடத்தில்தான் பணிகள் இருக்கும். பணிகள் இருக்கின்ற இடத்திலே தாழ்ச்சி என்ற பண்பு நிச்சயமாக சூழ்ந்திருக்கும். எனவே அந்த காலகட்டத்திலே மிகப்பெரிய ஒரு பயிற்சி பட்டறையாக, திருத்தூதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயிற்சி பட்டறையாக தாய்மரியாள் திகழ்ந்தாள் என்பதற்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. சரிங்களா? எல்லளவும் சந்தேகமே இல்லை. திருத்தூதர்கள் அழகான அனுபவங்களை தாய்மரியாள் வந்து பெற்றுக்கொண்டார்கள். தாய்மரியாள் வந்து பெற்றுக்கொண்டார்கள். ஒரு தாய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவள். ஒரு தாய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தன் குடும்பத்தில் ஏற்படுத்தக்கூடியவள். மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தான் வாழ்கின்ற சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடியவர். நிச்சயமாக ஒரு பெண்மணி, ஒரு தாய், அதுவும் குழந்தையை பெற்றெடுத்தவளைத்தான் தாய் என்று சொல்லுவோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அன்னை தாய் மரியாள் ஏற்படுத்தினாள் என்று சொன்னால் மிகையாக. எனவே இயேசுடைய காலகட்டத்திலே மிகப்பெரிய அனுபவங்களை சுமந்து வந்த இந்த தாய் சீடர்கள் நேரடியாகவே பார்க்கிறார்கள். தாய் மரியாவுடைய பண்புகளை பார்க்கிறார்கள். தாய் மரியாவுடைய இயல்புகளை பார்க்கிறார்கள். தாய் மரியாவிடத்தில் இயல்பாக குடிகொண்டிருந்தது என்னது? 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 அழகான அழகான இயல்பாக இருந்தது. அவ்விடத்தில் இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து எதன் வழியாக வெளிப்படும்? இறை வேண்டல் வழியாக, தன் செயல்கள் வழியாக வெளிப்படும். எனவே இது இறை வேண்டல், இறைவனை நோக்கி மன்றாடுகிற அந்த மன்றாட்டு என்ற அந்த பண்பு சீடர்களை ஆழமாக ஆழமாக அவர்களை பாதித்தது, உண்டாக்கியது, உருவாக்கியது. சிறப்பாக இயேசு விண்ணேற்பு அடைந்த பின்பு சீடர்கள் என்ன செய்கிறாங்க? கலங்கி இதயத்தோடு இருக்கிறார்கள். நமக்கு வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லையோ என்று சொல்லக்கூடிய அங்கலாய்ப்பு அவர்களுக்குள் இருந்தது. அவர்கள் அந்த ஒரு சூழலில் அப்படிதான் வானத்தை தான் பார்த்து அப்படியே மயக்க நிலையில் இருக்கிறார்கள். அப்பொழுது தூதர்கள் வந்து, ஏயா அப்படி வானத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்க, கீழே போ, இறங்கி போ, பணி ஆற்று என்பதனை அவர்களுக்கு சுட்டி காட்டுவதை பார்க்கிறோம். கீழே இறங்கி வருகிறார்கள். 11 அப்போஸ்தலர்களும் என்ன செய்கிறாங்க?
12 அப்போஸ்தலர் விவிலியம் இன்றைக்கு முதல் வாசகத்தில் அழகாக குறிப்பிடப்படப்பட்டது. அழகாக இந்த 3 பண்புகளை இந்த நாளில் நாம் சிந்திப்போம். ஜெபிக்கின்ற அழகான பண்பினை சீடர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எல்லா அழகா தெசலோனிக்கர் எழுதிய திருமடல்ல 1 தெசலோனிக்கர் 5:7 பார்ப்போம் என்ன சொல்லப்படுது. 1 தெசலோனிக்கர் 5:7 என்ன சொல்லப்படுகிறது? இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அழகாக அன்னை தாய்மரியாள் சிறு குழந்தை பருவத்திலிருந்தே இந்த ஜெபிக்கிற பழக்கத்தை பண்பை பெற்றுக்கொண்டாங்க. சரிங்களா? பெற்றுக்கொண்டாங்க. அந்த பண்பை தன் சீடர்களுக்கும், இயேசுவை பின்பற்றிய சீடர்களுக்கும், இயேசு தன்னிடத்தில் ஒப்படைத்த அந்த சீடர்களுக்கு மிக சிறந்த முறையில கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரே மனதோடு நீ மன்றாடுகிற பொழுது, ஒரே மனதோடு மன்றாடுகிற பொழுது கடவுளுடைய ஆற்றல் உனக்குள் பாய்ந்தோடும், உன்னை நிச்சயமாக வழிநடத்தும் என்பதை சீடர்களுக்கு அந்த காலகட்டத்தில் கற்றுக் கொடுக்கிறார். அதைத்தான் பார்க்க திருத்துவ பணியில அந்த சீடர்கள் இயேசு ஆண்டவர் விண்ணேற்றம் அடைந்த பின்பு அவர்கள் கீழே இறங்கி வந்த பொழுது அவர்கள் மேல் மாடிக்கு சென்று அங்கே அப்போஸ்தலர்களும் சில பெண்களும் இயேசுடைய சகோதரர்கள், தாய்மரியுடைய சகோதரர்களும் தாய் மரியாளும் அவர்களோடு உடனிருந்து என்ன செய்கிறாங்க? ஒரே மனதோடு இறைவனிடம் வேண்டுகள் செய்கிறார்கள். அன்பிக்கினிய மக்களே, இந்த பண்பை சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த பண்பை இயேசுவிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களோடு உடனிருந்து எல்லா சீடர்களையும் இயேசுவோட 3 பேரை தான் அப்படி தனித்தனியாக முறை அழைத்து போவார். இயேசு 3 பேரை தான் தனிப்பட்ட முறையில் அழைத்து கொண்டு அவர்கள் அந்த அனுபவத்தை கொடுத்தார். ஆனால் அன்னை தாய்மரியாள் எந்த ஒரு பிள்ளைகளையும் விலக்கி விடாது, எந்த பிள்ளைகளையும் ஒதுக்கி விடாது, அவர்களை பூரா அரவணைத்து கொண்டு ஒரு தாய்க்குரிய பண்போடு அங்கே ஜெபி உனக்கு வழிபிறக்கும், ஜெபி கடவுளுடைய ஆற்றல் உனக்கு கிடைக்கும், ஜெபி உன் கண்ணீர் துடைக்கப்படும், ஜெபி நீ உனக்கு வாழ்வில் தெளிவு கிடைக்கும் என்பதனை அந்த காலகட்டத்தில் சீடர்களுக்கு என்ன செய்கிறார்? கற்றுக் கொடுப்பதை பார்க்கிறோம். இயல்பாகவே இருந்த தன்னுடைய பண்பை தன் அன்பு பிள்ளைகளுக்கு, அன்பு குழந்தைகளுக்கு இயேசு ஒப்பு கொடுத்த, இயேசு அர்ப்பணித்த அந்த சிலுவையின் அடியில் அர்ப்பணித்த அந்த சீடர்களை என்ன செய்கிறார்? உருவாக்கத்தில் அவர் கண்ணும் கருத்துமாக இருப்பதை பார்க்கிறோம். அன்புக்கினியவர்களே, தாயுடைய சிறந்த பண்பு என்னன்னு தெரியுமா? நீ எதை எதை கொடுக்குறீங்களோ அது முக்கியமல்ல, உன் குழந்தைகளுக்கு நீங்கள் ஜெபிக்கிற பழக்கத்தை மட்டும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அது மிக சிறந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஜெபிக்கிற பழக்கத்தை மட்டும் உங்க குடும்பத்திற்கு, உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அது மிக சிறந்த ஆசீர்வாதத்தை அந்த குழந்தையை சுமந்து செல்லும். இறை வேண்டல் செய்வது என்பது சும்மா ஜெபங்கள் வெறும் வார்த்தைகளை சொல்லி மன்றாடுவதல்ல. இறைவனோடு இணைந்து பயணிப்பதற்கு கடவுள் கொடுத்த பொக்கிஷம் ஒரு கொடை. பொக்கிஷம் ஒரு கொடை. மன சோர்வுற்று இருக்கிற பொழுது இறைவனுடைய ஆற்றலை பெற்றுக்கொண்டு வழிகாட்டுதலை சுமந்து செல்வதற்காக கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷமாக அது இருக்கிறது. அதனால தான் அவர்கள் கூடி ஜெபித்ததன் விளைவாகத்தான் என்ன செய்யப்படுகிறது? அங்கே அப்போஸ்தலர்கள் மீது தூய ஆவியின் வல்லமை அவர்கள் மீது இறங்கியது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அதனால தான் அது பின்பு பார்த்தீங்க அப்படின்னா சீடர்கள் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க பழகி கொண்டார்கள். தனிப்பட்ட விதத்திலே அவர்கள் பல இடங்களிலே அவர்கள் பயணித்த பொழுது தனிப்பட்ட விதமாய் ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு தேசங்களுக்கும் அவர்கள் பயணிக்கிற பொழுது பல இடர்பாடுகள், பல சஞ்சலங்கள், கஷ்டங்கள், பல போராட்டங்கள், பல துன்பங்கள், துயரங்கள், அவைகளுக்கு மத்தியிலும் அவர்களால் எதிர்நீச்சல் போட முடிந்தது என்று சொன்னால் இந்த அன்னை தாய்மரியால் ஊட்டி வளர்த்த அந்த அழகான சத்து ஆற்றல், அந்த ஜெபிக்கிற தன்மை, இறைவனோடு இணைந்து பயணி, இறைவன் உன்னோடு இருந்து இந்த ஜெபத்தின் வழியாக, இந்த இறை உணர்வின் வழியாக நிச்சயமாக இறைவன் வழிநடத்துகிறார் என்பதை கண்டுகொள்ள முடியும் என்பதை அழகாக கற்றுக் கொடுப்பதை பார்ப்போம். எனவே நமக்குள் இறை உணர்வு என்று ஒன்று இருக்கிறது, எல்லாருக்குள்ளும் இருக்கிறது. அந்த இறை உணர்வை அதிகமாக்கி கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அன்பிற்கினியவர்களை கடவுளுடைய ஆற்றலில் நாம் பங்கு பெற்று சிறப்பாக உயர்ந்து நிற்க முடியும். அதனால்தான் அந்த காலகட்டத்தில் பார்த்தோம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம், நம்முடைய பெற்றோர்கள் எல்லாம் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா மனவழிய ஜெபத்தை சொல்லி கொடுத்தாங்க. மனவழி ஜெபத்தை சொல்லி கொடுத்தாங்க. போகும்பொழுது வரும்பொழுது சின்ன சின்ன ஜெபங்களை சொல்லிட்டு மன்றாடு, சின்ன சின்ன ஜெபங்களை சொல்லிட்டு மன்றாடு என்றுதான் அந்த காலகட்டத்திலே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அன்னை தாய்மரியாள் பெரியநாயகி அன்னை நமக்கு நாளிலே அறைகூவல் விடுப்பதை பார்க்கிறோம். எனவே அன்பிற்கினியவர்கள், நாளிலே சிறப்பாக சிந்தித்து பார்ப்போம். இந்த ஒரு அழகான பண்பினை சீடர்களுக்குள் புகுத்தினார். அந்த பண்பு அவர்கள் காலம் முழுவதும் நீடித்தது. அதனால் வாழ்க்கையிலே வெற்றி பெற்றார்கள். பல துயரங்கள் வருகிற பொழுது அவர்கள் எதிர்கொள்ள முடிந்தது. அந்த துயரங்கள் வருகிற பொழுது அதை எதிர்கொண்டு கடவுளுடைய ஆற்றலை சுமந்து அதில் வெற்றி கொண்டு பல துன்பங்கள் வருகிற பொழுது தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையும் பெற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் இந்த இறைவேண்டல் மூலமாகத்தான். இரண்டாவது அழகான பண்பு தாய் மரியாடத்தில் இருந்த பண்பை அவர்கள் கற்றுக்கொண்டது என்னன்னா, தாய் மரியாள் எதை விரும்புகிறாளோ அதை நிறைவேற்றாமல் அவள் இருப்பதில்லை. Praise the Lord, praise the Lord, praise the Lord. தாய் மரியாள் எதை விரும்புகிறாளோ உங்களிடத்திலே, என்னிடத்திலே, இயேசுவை பின்பற்றுகின்ற அன்பு பிள்ளைகளிடத்திலே, இயேசுவை பின்பற்றுகின்ற சீடர்களிடத்திலே எதை அன்னை தாய்மரியாள் விரும்புகின்றாளோ அதை நிறைவேற்றாமல் அவள் சும்மா இருப்பதில்லை. இது அனுபவத்தை எங்கே பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், எங்கே பார்க்குறோம்? கானாவூர் திருமணத்தில் பார்க்குறோம். கானாவூர் திருமணத்திலே பார்க்கிறோம். கானாவூர் திருமணத்திலே அங்கே ரசம் தீர்ந்து போய்விட்டது என்று சொல்லி நேற்று அழகாக தந்தை அவர்கள் சொன்னார்கள். அந்த பணிவிடை செய்கின்ற பழக்கத்தை சொன்னார்கள். அழகாக அந்த தாய்மரியாளுடைய இன்னொரு அழகான மனநிலை என்னன்னா, அங்கே குறைபாடுகள் ஏற்பட்ட ஒரு சூழலில் அந்த குறைகளை நீக்க வேண்டும் என்று சொல்லி அவள் விரும்பினாள். விரும்புகிற பொழுதுதான் இயேசுவிடத்தில் வந்து ரசம் தீர்ந்து போய்விட்டது என்று சொல்லுகிறாள். உடனே என்ன செய்கிறார் இயேசு? அம்மா, எனது நேரம் இன்னும் வரவில்லைம்மா அப்படின்னு சொல்லுகிறார். ஆனால் என்ன செஞ்சிருக்கணும்? சரிப்பா, நீ பார்த்துக்கப்பா, உன் வேலையை பார்த்துட்டு போப்பா, நான் நீ செய்வேன் நினச்சேன், நீ செய்ய முடியலை, சரி ஓகே, அப்போ நீ உன் நேரம் வரும்போது செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் எந்த ஒரு அவளும் வேற பதிலை எதிர்பார்க்காமல் என்ன சொல்கிறார்? அதுக்கடுத்து அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கய்யா அப்படின்னு சொல்லுகிறார். பாரு, எவ்வளவு நீ செஞ்சுதான் ஆகணும் என்று கட்டாயப்படுத்துகிறாள். நீ செஞ்சுதான் ஆக, நான் விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், இந்த தேவை என்பதை நான் அறிகிறேன். அன்புக்கினிய மக்களே, தாய்மரியாவுடைய அழகான பண்பு இதுதான். உங்களுக்குள், உங்கள் குடும்பத்திற்குள் தேவை என்று அவள் அறிந்தாள் என்று சொன்னாள். அதனால தான் உங்கள் இல்லத்தில் அன்னை மரியாள் இருக்கணும், அன்னை மரியாவுடைய பிரசன்னம் இருக்கணும், அன்னை தாய்மரியாவுடைய பிரசன்னம் உங்களுடைய இல்லத்தில் இருக்கணும். அன்னை தாய்மரியாவுடைய ஜெபம், அன்னை தாய்மரியாவை நோக்கி மன்றாடுகிற மன்றாட்டுகள் உங்களுடைய இல்லத்தில் இருக்கணும். உங்கள் இல்லத்தில் அன்னை தாய்மரியாள் இருக்கிறாள் என்பதை நீங்கள் கண்டுணர்ந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தேவைகள் அன்னை மரியாள் நிறைவேற்றிக் கொடுப்பாள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே அழகாக இந்த பண்பை தான் அந்த காலகட்டத்தில் கானாவூர் திருமணத்திலே சீடர்கள் என்னது இயேசுவோடு செல்கிறார்கள், அந்த விருந்திற்கு செல்கிறார்கள், அந்த திருமணத்திற்கு செல்கிறார்கள், அன்னையை பார்க்கிறார்கள். இந்த அப்போஸ்தலர்கள், அந்த 12 சீடர்கள் அந்த அன்னை தாய்மரியாளுடைய அந்த அழகான அழகான அந்த பரிந்துரையை பார்க்கிறார்கள். ஆமாம், இயேசு சொல்றார் நேரம் வரவில்லை என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் நகர்ந்து போவதை பார்க்கிறோம். அன்பிக்கினியவர்களே, அன்னை மரியாள் தான் விரும்பியதை நிச்சயமாக இந்த பூமியிலே செய்யக்கூடிய ஒரு அழகான பண்பு கொண்டவள். அதனால தான் அன்னை தாய்மரியுடைய பரிந்துரையை அப்போஸ்தலர்கள் எல்லா சூழ்நிலையிலும் அவர்கள் பின்பற்றினார்கள், கேட்டார்கள், தேடினார்கள். அன்னை தாய்மரியுடைய பரிந்துரையை, அன்னை தாய்மரியுடைய விருப்பத்தை, அன்னை தாய்மரியாளுடைய அழகான அந்த விருப்பத்தை அப்போஸ்தலர்கள் தங்கள் பணி வாழ்விலே அவர்கள் தேடினார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அதனால தான் அன்பிற்கினியவர்களே, அன்னை தாய்மரியாள் செய்வதெல்லாம் ஆஸ்வாதம் மிக்கவை, வளமை மிக்கவை. என்னாலும் அது சுவைப்பட, என்னாலும் அது பண்படங்கு ஆசுவாத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவை என்பதை அழகான இந்த ரெண்டாவது பண்பில் நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது பண்பு என்னவென்று சொன்னால் வழிகாட்டுகின்ற பண்பு. வழிகாட்டுகின்ற அழகான அந்த பண்பினை அன்னை தாய்மரியிடமிருந்து அப்போஸ்தலர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அப்போஸ்தலர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஏன்னா இயேசுடைய காலகட்டத்திற்கு பின்பு அவர்கள் பல இடங்களிலே பயணித்த பொழுது, பல சஞ்சலங்கள் சவால்கள் வருகிற பொழுது அங்கே அன்னை நோக்கி மன்றாடுகிறார்கள். அன்னை அந்த இடத்தில் நிற்கிறாள். அன்னை தாய்மரியாள் உயிரோடு இருக்கிற பொழுது யாருக்கு காட்சி கொடுத்தாங்க? எந்த அப்போஸ்தலருக்கு காட்சி கொடுத்தாங்க? எருசலேமில் அன்னை தாய்மரியாள் இருக்கிறாள். அன்னை தாய்மரியாள் இருக்கிறாள். அந்த இருக்கிற ஒரு சூழலில் ஒரு அப்போஸ்தலருக்கு அந்த அந்த அவர் இருந்த கண்ணீரோடு நின்ற அந்த இடத்துல அன்னை தாய்மரியாள் காட்சி கொடுத்தாள், தைரியம் ஊட்டினாள், நம்பிக்கை ஊட்டினாள். நம்ம சொல்லுவோம், அந்தோனியார் ரெண்டு இடத்துல இருந்தால் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே போல தாய்மரியாள் ரெண்டு இடத்துல நின்றிருக்காள், ரெண்டு இடத்துல இருந்திருக்கிறாள். எந்த யாரு யாருக்கு யாருக்கு அன்னை தாய்மரியாள் எருசலேமில் இருந்த பொழுது, வாழ்ந்த பொழுது நான் காட்சி கொடுத்தாள்? எந்த அப்போஸ்தலருக்கு? சொல்றவங்களுக்கு ஜெபமாலை கொடுப்பேன். யாருக்கு? சந்தியாகப்பர். யாகப்பர் ஸ்பெயின் நாட்டிலே பாருங்க, ஸ்பெயின் நாட்டுக்கு சாமினாருக்கு சொன்னாலே தொடர்பு இருக்கு. அப்போஸ்தலர் சந்தியாகப்பருடைய தாக்கம் ஸ்பெயின் நாட்டில் மிகப்பெரிய ஒரு தாக்கம். எனவே சந்தியாகப்பர் எந்த இடத்துல மன்றாடுகிறான்னு சொன்னால் சரகோசா என்ற ஒரு இடத்துல அங்கே இறைவார்த்தை அறிவிக்கிறார், இறையாட்சியின் மதிப்பீடுகளை விதைக்கிறார். ஆனால் மக்கள் கண்டுக்கிறல, உதாசீனப்படுத்துகிறார்கள், அவர்களை கேவலப்படுத்துகிறார்கள், அவர்களை இழிவாக பார்க்கிறார்கள். அப்பொழுது என்ன செய்கிறார் சந்தியாகப்பர்? ஒரு மூலையில உட்கார்ந்து அழுகிறார், அன்னை நோக்கி மன்றாடுகிறார். அம்மா இறைவனே, இதோ இந்த மக்கள் என்னை புறக்கணிக்கிறார்கள், இந்த மக்கள் என்னை புறக்கணிக்கிறார்கள், நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை, என்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய மாற்றுகிறார்கள், என் சொல்லை கேட்க மாற்றுகிறார்கள் என்று சொன்ன உடனே அன்னை தாய்மரியாள் சந்தியாகப்பருக்கு என்ன செய்கிறார்னு சொன்னா, என்ன செய்கிறார்? ஒரு தூண் மேலே நின்று கொண்டு, அதான் திருத்தூண்களின் மாதா என்று சொல்லுகிறோம், திருத்தூண்களின் மாதா என்று சொல்லுகிறோம். அந்த தூண் மேலே நின்று கொண்டு, மகனே மகனே யாகப்பா, நீ தைரியமாக இந்த இடத்துல நீ இறைவார்த்தையை போதி, இறைவார்த்தையை நீ போதி. இந்த இடத்துல ஏராளமான புனிதர்கள் உருவாவார்கள், ஏராளமான மறைச்சாட்சியர்கள் உருவாவார்கள். இந்த இடத்திலே நீ தொடர்ந்து இறைவார்த்தையை அறிவித்துக் கொண்டே இரு. ஏராளமான மக்கள் இயேசுவை பின்தொடர்கின்ற ஒரு மக்களாக மக்கள் கூட்டம் இந்த இடத்துல உருவாகும் என்று சொல்லி அங்கே அன்னை மரியாள் இப்படி சந்தியாகப்பருக்கு என்ன செய்கிறார்? தைரியம் ஊட்டுகிறார். காட்சி வாழ்ந்த பொழுதே அவள் எருசலேமில் இருக்கிறாள். அந்த ஒரு சூழலில் அந்த சந்தியாகப்பருக்கு காட்சி கொடுத்து அங்கே தைரியம் ஊட்டுவதை பார்க்கிறோம். ரெண்டாவது, யாருக்கு கச்சையை கொடுத்தாள்? தன் இடை கச்சையை யாருக்கு கொடுத்தாள்? எந்த அப்போஸ்தலர் கொடுத்தாள்? பாருங்க, எவ்வளோலாம் பாருங்க. அந்த அன்னை மரியாள் அப்போஸ்தலர் மீது எவ்வளவு அவள் உருவாக்கத்தில் வழிகாட்டுதலில் எவ்வளவு அக்கறை கொண்டிருந்தாலும் பாருங்க. யாருக்கு? நல்ல குழந்தைய சிறுவன் கொடுப்பேன் பரிசு. யாருக்கு? யாருக்கு? தோமையாருக்கு. தோமையாருக்கு. சரிங்களா? அப்போ அன்னை தாய்மரியாள் விண்ணேற்படைகின்ற ஒரு நேரம், விண்ணேற்படையின் பேசுகிறோம், தெரிந்து கொள்ள வேண்டும். விண்ணேற்படைகின்ற ஒரு நேரம், உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற ஒரு நேரம். மற்ற அப்போஸ்தலர்கள் எல்லாம் அங்கே சூழ்ந்து நிற்கிறார்கள். சந்தியாபுரம் வந்து விட்டார், எல்லாம் எருசலேமில் வந்து கூடிவிட்டார்கள். ஆனா தோமையார் என்ன செய்கிறார்? தோமா என்ன செய்கிறார்? இந்திய தேசத்தை நோக்கி பயணித்து விட்டார். நீண்ட தூரம் பயணம் மேற்கொண்டு விட்டார், பயணம் மேற்கொண்டு விட்டார். அப்பொழுது அவருக்கு இறை உணர்வு தோன்றுகிறது, இறை உணர்வு வருகிறது. அன்னை தாய்மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்து எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டாள், அவள் விண்ணேற்றம் அடைந்து விட்டாள் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு பெறப்படுகிறது. அப்பொழுது இந்த தோமா என்ன செய்கிறாருன்னா, கண்ணீரோடு மன்றாடுகிறார், அம்மா நீ விண்ணேற்றம் அடைந்ததை நான் பார்க்க முடியவில்லை, நான் அந்த இடத்துல இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று கதறி அழுகிறார். அந்த வேளையிலே மாதா என்ன செய்கிறாங்கன்னா, அவருக்கு காட்சி கொடுத்து என்ன செய்கிறாங்க? தான் இடையில் கட்டியிருந்த கச்சையை தோமையாருக்கு பரிசாக கொடுத்தார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அழகாக பரிசுகளை இந்த அன்னை தாய்மேல் கொடுக்க ஏங்குகிறாள்.
ஏங்குகிறாள். ஏன்னா அவருடைய கடவுளுடைய அன்பு குழந்தைகளாம் ஒவ்வொருவரும், இயேசுடைய அன்பு குழந்தைகளாம் ஒவ்வொருவரும் சிலுவையின் அடியிலே துன்பத்தின் மத்தியிலே அந்த யோவானை இதோ உன் மகன் என்று சொல்லி என்னிடத்தில் அர்ப்பணித்த அந்த சமூகத்தை நான் தொடர்ந்து வழி நடத்த வேண்டும் என்பதுதான் அன்னை தாய்மரியுடைய நோக்கம், தாகம் அதுதான். அன்பிக்கினியவர்களே, இவ்வாறு எல்லா அப்போஸ்தலர்களுக்கும் அன்னை தாய்மரியாள் காட்சி கொடுத்து அவர்களை திடப்படுத்தி அவர்களை வழிநடத்தி வந்திருக்கிறார். வரலாற்று உண்மை. எல்லா அப்போஸ்தலர்களுக்கும் அன்னை தாய்மரியாள் காட்சி கொடுத்து திடப்படுத்தி நம்பிக்கை ஊட்டி வழிகாட்டி சிறந்த முறையிலே அவர்கள் மிகப்பெரிய ஒரு சாட்சிகளாக மாற்ற அன்னை தாய்மரியாள் திடப்படுத்தினாள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே தான் அன்பிக்கினிய மக்களே, இந்த அன்று மட்டுமல்ல, அப்போஸ்தலர்களை மட்டும் வழிநடத்திய ஒரு மனப்பாவம் அல்ல, இன்றும் தாய்மரியாள் இயேசுவை பின்பற்றுகின்ற இறையாட்சியின் மதிப்பீடுகள் சுமந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கும் அன்னை தாய்மரியாள் உடனிருந்து அவருடைய வேண்டுகள் தேவைகளெல்லாம் ஏறெடுத்து பரிந்துரை செய்து அவருடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றி அவர்களை சிறந்த முறையில் வழிநடத்தி கொண்டு வருகிற அழகான மனப்பாங்கை பார்க்கிறோம். அதனால தான் அழகாக அந்த பிரான்ஸ் நாட்டிலே மிகப்பெரிய ஒரு தப்பறை கொள்கை பரவி இருந்தது. தப்பறை கொள்கை பரவி இருந்தது. அப்பொழுது திருத்தந்தை வந்து சாமிநாதரை, அதாவது டொமினிக்கை பிரான்ஸ் நாட்டுக்கு போய் அந்த தப்பறை கொள்கையிலிருந்து மக்களை விடுவித்து மீண்டுமாக திருச்சபையில் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். இவரும் வந்து மன்றாடுகிற பார்க்கிற ஒன்றும் அசையலை. இவரும் சாமிநாதர் என்ன செய்கிறாருன்னா, பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற புரௌலி என்ற ஒரு இடத்துல ஆலயத்தில் மன்றாடுகிறார், கண்ணீரோடு ஜெபிக்கிறார். அந்த வேளையில் தான் தாய்மரியாள் என்ன செய்கிறாருன்னா, அவருக்கு காட்சி கொடுத்து, சாமினார் காட்சி கொடுத்து ஜெபமாலை கொடுத்து, அந்த ஜெபமாலையை நீ ஜெபிக்க நீ மக்களுக்கு கற்றுக்கொடு, இது மிகப்பெரிய எதிரியின் சக்தியாக, எதிரியை மீட்டெடுக்கக்கூடிய, எதிரிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக, ஒரு போர்வாளாக, ஒரு கருவியாக நீ இதை பயன்படுத்து என்று சொல்லி தான் அன்னை தாய்மரியாள் சாமிநாதருக்கு இந்த ஜெபமாலை கொடுத்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. அன்றிலிருந்து தான் அந்த ஜெபமாலை பக்தி பரவி உலகமெங்கும் பரவி தீமையிலிருந்து தீய சக்தியிலிருந்து விடுவித்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. எனவே அன்பிற்கினியவர்களே, இந்த நாளிலே நாம் எண்ணற்ற பண்புகளை அன்னை தாய்மரியாளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். சீடர்களை இந்த அழகான மூன்று பண்புகளில் வளர்த்தெடுத்து ஒரு சிறந்த ஒரு பயிற்சி பட்டறையை அந்த சீடர்களுக்கு தன் வாழ்நாள் தன்னுடைய வாழ்வில் சொல்லிலும் செயலிலும் தாம் இறந்த பின்பும் விண்ணேற்றம் அடைந்த பின்பும் என்றும் அன்னை தாய்மரி அந்த பண்புகளில் நிலைத்திருக்கிறார் என்று சொன்னால், கடவுளுடைய அருளை சுமந்த ஒரு அழகான ஒரு தாயாக, ஒரு பெரியநாயகி அன்னையாக இந்த இடத்திலும் வீற்றிருக்கிறாள் என்பதை நம்முடைய வாழ்வில் கண்டுணர்ந்து அன்னை கற்றுக் கொடுக்கின்ற பண்பில் நாம் பயணித்து வாழ்வில் வெற்றியை காண்போம். இந்த உலகத்திலே சான்று பகருவோம். பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை வழிநடத்துபவரும் நானே என்று சொல்லி அழகாக எசாயா புத்தகத்திலே வாசிக்கிறோம். இந்த மாதா பெரியநாயகி அன்னை நமக்கு பயனுள்ளவற்றை கற்பித்து சிறந்த முறையில் உயர்ந்து நிற்க என்னாலும் அவள் திருவுளம் கொள்கிறாள் என்பதை கண்டுணர்ந்து வாழ்வில் வெளிச்சம் காண்போம், உயர்வை காண்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.